நீங்கள் காலையிலேயே எழுந்து வேலைக்கு ஓடுகிறீர்கள். குடும்பம், கடன், நேரம் எதுவும் கை கொடுக்கவில்லை. வாழ்க்கை ஒரு கடினமான சுமையாகத் தோணினால் இது உங்கள் தப்பா? இல்லை. ஒருவேளை இது நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தின் அடிப்படை விதிதான். மனித வாழ்க்கை என்பது போராட்டங்களாலேயே பின்னப்பட்டது என்பதை இறைவன் மிகத் தெளிவாகச் சொல்கிறான். ஆனால் இந்த போராட்டங்களை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி எதிர்கொள்வது? இதற்காகவே இறைவன் குரானில் ஒரு சிறிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த சூறாவை இறக்கியுள்ளான். அதன் பெயர் அல் பலத். இன்று நம்முடைய கஷ்டங்களை வெறுமனே கடந்து செல்வது மட்டுமல்லாமல் அவற்றை எப்படி வெற்றிக்கும் ஆத்ம திருப்திக்கும் மாற்றுவது என்பதற்கான ஒரு தெய்வீக ப்ளூபிரிண்ட் இதுதான். இந்த சூரா நமக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு நம்பிக்கை ஒளி. அல் பலத் சூரா தொடங்கும் விதமே நமக்கு ஒரு ஆழமான சிந்தனையை கொடுக்கிறது. இறைவன் மக்கா நகரத்தின் மீது சத்தியம் செய்கிறான். இந்த நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏன் மக்கா? ஏன் ஒரு குறிப்பிட்ட நகரம் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? மக்கா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த இடம். இது இஸ்லாத்தின் மையப்புள்ளி. புனித கபாவை உள்ளடக்கிய ஒரு புண்ணிய பூமி. இந்த நகரம், அதன் மண், அதன் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு நம்பிக்கையாளனுக்கும் நினைவூட்டும். நீ உன் சொந்த இடத்தில் கூட, உனக்கு மிகவும் பிடித்தமான இடத்தில் கூட சோதனைகளை, கஷ்டங்களைச் சந்திக்க நேரிடலாம். நபிகள் நாயகமே தன் பிறந்த மண்ணில் எவ்வளவு இன்னல்களைச் சந்தித்தார் என்பதை நினைத்துப் பாருங்கள். இது ஒரு ஆழ்ந்த பாடம். நாம் எங்கே இருந்தாலும், என்ன நிலையில் இருந்தாலும் சவால்கள் தவிர்க்க முடியாதவை. பிறகு அல்லாஹ் மிகத் தெளிவாகச் சொல்கிறான், மனிதன் கஷ்டத்தில்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். இந்த ஒரு வசனம் நம் வாழ்க்கையின் பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது. இது ஒரு பேட் நியூஸ் ஃபர்ஸ்ட் அப்ரோச் போல தோன்றலாம், இல்லையா? என்னது, வாழ்க்கையே கஷ்டமா என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது ஒரு துயரமான செய்தி இல்லை. இது ஒரு அடிப்படை உண்மை. நாம் ஏன் இங்கு இருக்கிறோம்? வெறும் இன்பங்களை அனுபவிக்கவா? இல்லை. நாம் இங்கு ஒரு நோக்கத்துடன் இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை ஒரு பிரீட்சை. இந்த பிரீட்சையில் வெற்றி பெற நாம் போராட்டங்களைச் சந்தித்தே ஆக வேண்டும். இந்த வசனம் நம்முடைய சவால்களுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது. நம்முடைய கஷ்டங்கள் தற்செயலானவை அல்ல, அவை நம்முடைய வளர்ச்சிக்குத் தேவையானவை. ஒரு வைரக்கல் எப்படி அழுத்தத்தையும் வெப்பத்தையும் தாங்கி பளபளக்கிறது, அதுபோல நம்முடைய கஷ்டங்களும் நம்மை பட்டை தீட்டுகின்றன. இது நம்மை பலவீனப்படுத்துவதற்குப் பதிலாக நம்மை வலிமைப்படுத்தும் ஒரு செயல்முறை.
இந்த உண்மையை நாம் உள்வாங்கிக் கொள்ளும்போது, கஷ்டங்கள் வரும்போது நாம் உடைந்து போவதில்லை. மாறாக, ஓ, இதுதானே வாழ்க்கை, நான் இதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று ஒரு புதிய மனப்பான்மையுடன் எதிர்கொள்ளத் தொடங்குகிறோம். ஆனால் இதன் பின்னால் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் ஹிட்டாக இருக்கிறது.
Yeter mi?
அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். சூராவில் அல் அகபா என்ற ஒரு சொல் வருகிறது. அரபியில் இது மலைப்பாதை என்று அர்த்தம். இது வெறும் ஒரு புவியியல் பாதை மட்டுமல்ல.
Bir saniye.
இது நம்முடைய வாழ்க்கையின் அப்ஹில் ரோட் ஐ, அதாவது கடினமான சவாலான பாதையை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் நாம் ஒரு குறுக்குச் சாலையில் நிற்கிறோம், இல்லையா?
Bir dakika.
இங்கு இரண்டு பாதைகள் நம் முன் விரிகின்றன.
Yeter mi?
ஒன்று சுலபமானது, இன்னொன்று சிக்கலானது. சுலபமான பாதையில் போனால் உடனடி கம்ஃபர்ட், உடனடி திருப்தி கிடைக்கும். ஆனால் அது நம்மை எங்கும் கொண்டு சேர்ப்பதில்லை. அது ஒரு தற்காலிக ஆறுதல் மட்டுமே. சிக்கலான பாதையில் போனால் ஆரம்பத்தில் கஷ்டங்கள், தடங்கல்கள் இருக்கலாம். ஆனால் அது நம்மை லாங் டேர்ம் விக்டரி, அதாவது நீண்ட கால வெற்றிக்கும் நிம்மதிக்கும் இறைவனின் திருப்திக்கும் இட்டுச் செல்லும். அல் பலத் சூரா வெறுமனே பொறுமை என்று சொல்லிக்கொண்டு கடந்து போவதில்லை. அது நமக்கு மூன்று கான்கிரீட் ஆக்ஷன்ஸ், அதாவது திட்டவட்டமான செயல்களை கற்றுக் கொடுக்கிறது. இவைதான் அந்த அல் அகபா, அந்த கடினமான மலைப்பாதையில் நாம் ஏற உதவும் படிகள். அடிமையை விடுதலை செய். இது வெறும் வரலாற்றுச் சூழலில் அடிமைகளை விடுதலை செய்வதை மட்டும் குறிக்கவில்லை. இது ஒரு பரந்த அர்த்தத்தைக் கொண்டது. உங்கள் சமூகத்தில், உங்கள் சுற்றத்தில் உள்ள பலவீனமானவர்களை ஸ்ட்ரெங்தன் செய்யும் வேலை. அது கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு கல்வி கொடுப்பதாக இருக்கலாம். வறுமையில் வாடுபவர்களுக்கு வாழ்வாதாரம் அமைத்துக் கொடுப்பதாக இருக்கலாம்.
yirmi beş saniye oldu.
பசிக்கிறவனுக்கு உணவூட்டு. இது ஒரு டெய்லி மைக்ரோ சேரிட்டி. இதை நாம் ஒவ்வொரு நாளும் செய்ய முடியும். இன்று லஞ்ச் ஆர்டர் செய்யும் போது ஒரு பார்சல் எக்ஸ்ட்ரா வாங்கி சாலை ஓரத்தில் காத்திருக்கும் ஒரு பாதுகாப்பு ஊழியருக்கு அல்லது ஒரு ஏழை பிச்சைக்காரருக்கு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு கடையில் காபி குடிக்கும்போது ஒரு ஏழை பணியாளருக்கு ஒரு கப் காபி வாங்கிக் கொடுக்கலாம்.
beş saniye.
இது ஒரு பெரிய தியாகம் அல்ல. ஆனால் இது நம் மனதில் கருணையையும் பிறர் மீது அக்கறையையும் விதைக்கிறது. நெருக்கமான ரிலேட்டிவ்ஸை Support செய்.
Bir dakika.
இது ஃபேமிலி Tie maintain செய்யும் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்.
Yeter mi?
குடும்ப உறவுகளை பேணுவது இஸ்லாத்தில் ஒரு மிக முக்கியமான கடமை. இன்று குடும்ப உறவுகள் பலவீனமாகி வருகின்றன. ஆனால் அல் பலத் சூரா நம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு ஆதரவாக இருப்பது, அவர்களுக்கு உதவுவது, அவர்களுடன் நல்லுறவை பேணுவது எவ்வளவு முக்கியம் என்பதை வலியுறுத்துகிறது. இந்த மூன்றும் சேர்ந்து நம்முடைய கஷ்டங்களை செல்ஃப் பிட்டியிலிருந்து சர்வீஸ் mind செட்க்கு மாற்றும்.
yirmi beş saniye oldu.
அதாவது, ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது என்று புலம்புவதிலிருந்து, இந்த கஷ்டங்களை நான் எப்படி பிறருக்கு உதவ ஒரு வாய்ப்பாக மாற்றலாம் என்ற ஒரு சேவை மனப்பான்மைக்கு நம்மை உயர்த்தும்.
இந்த Seyalgal நம்மை உள்ளுக்குள்ளிருந்து சுத்தம் செய்து நம்மை ஒரு புதிய பரிமாணத்திற்கு கொண்டு செல்லும். உங்கள் பிரார்த்தனைகள் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் நிறுத்தப்பட்டால் என்ன செய்வீர்கள்? அல்லாஹ்வை நேரடியாகச் சென்றடைய ஒரு ரகசிய திறவுகோல் இருக்கிறது. அதுதான் சலவாத். பார்க்கப்போனால் மிகச் சிறிய வார்த்தை, ஆனால் பிரபஞ்சத்தையே அசைக்கும் சக்தி அதற்குள் அடங்கியுள்ளது. இது எப்படி சாத்தியம்? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். சலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் பொழியும் கருணை மற்றும் நாம் அவர் மீது காட்டும் அன்பின் வெளிப்பாடு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்ற இந்த சிறிய வாக்கியத்திற்குள் நம் வாழ்வின் போக்கையே மாற்றியமைக்கும் மாபெரும் சக்தி மறைந்துள்ளது. திருக்குரான் மிகத் தெளிவாகக் கூறுகிறது, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத் சொல்கிறார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலவாத் சொல்லி சலாம் கூறுங்கள். இது சாதாரண வேண்டுகோள் அல்ல, இது அல்லாஹ்வின் நேரடி ஆணை. நாம் ஒருமுறை சலவாத் சொல்லும்போது கோடிக்கணக்கான வானவர்கள் நம்முடன் சேர்ந்து ஆமீன் சொல்கிறார்கள். அவர்களே நமக்கு துணை நிற்கும்போது நமது நிலை எப்படி உயரும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒருமுறை சலவாத் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், மேலும் அவருக்காக பத்து சலவாத் திரும்பச் சொல்கிறான். சுருக்கமாகச் சொன்னால், நன்மைகள் உங்கள் கணக்கில் பொக்கிஷமாய்ச் சேரும், பாவங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும், சுவர்க்கத்தின் அந்தஸ்து உச்சத்தை நோக்கி உயரும்.